பிரியமானவர்களே, பவுல் ஆண்டவருக்கு தன்னை அர்ப்பணித்த பிறகு எல்லா இடங்களிலும் சென்று நற்செய்தி அறிவிக்க வேண்டும் என்ற பாரத்துடன் முதலாம் மிஷனரி பயணத்தை அவர் மேற்கொண்டார். நாமும் பல இடங்களுக்கு செல்லும்போது ஆண்டவரின் அன்பை அறிவிக்கின்றவர்களாக இருக்க வேண்டும். அப்போஸ்தலருடைய நடபடிகள் 13ஆம் அதிகாரம் 4ஆம் வசனம் முதல் 12ஆம் வசனம் வரை உள்ள வசனங்களை நாம் வாசிக்கலாம். அப்படியே அவர்கள் பரிசுத்த ஆவியினால் அனுப்பப்பட்டு செலுக்கியா பட்டணத்துக்கு வந்து கப்பல் ஏறி அங்கிருந்து சீப்புரு தீவுக்கு போனார்கள். சாலமி பட்டணத்தில் வந்தபோது அவர்கள் யூதருடைய ஜெப ஆலயங்களில் தேவ வசனத்தை பிரசங்கித்தார்கள். யோவானும் அவர்களுக்கு உதவிக்காரனாயிருந்தான். அவர்கள் பாப்போ பட்டணம் வரைக்கும் தீவை கடந்து வந்தபோது பர்யேசு என்னும் பேர் கொண்ட மாயவித்தைக்காரனும் கள்ள தீர்க்கதரிசியுமான ஒரு யூதனை கண்டார்கள். அவன் விவேகமுள்ள மனுஷனாகிய செர்கியு பவுல் என்னும் அதிபதியுடனே கூட இருந்தான். அந்த அதிபதி பர்னபாவையும் சவுலையும் அழைப்பித்து அவர்களிடத்தில் தேவ வசனத்தை கேட்க ஆசையாயிருந்தான். மாயவித்தைக்காரன் என்ற அர்த்தங்கொள்ளும் பேரையுடைய அந்த எலிமா என்பவன் அதிபதியை விசுவாசத்தினின்று திருப்பும்படி வகை தேடி அவர்களோடு எதிர்த்து நின்றான். அப்பொழுது பவுல் என்று சொல்லப்பட்ட சவுல் பரிசுத்த ஆவியினாலே நிறைந்தவனாய் உற்று பார்த்து, எல்லா கபடமும் எல்லா பொல்லாங்கும் நிறைந்தவனே, பிசாசின் மகனே, நீதிக்கெல்லாம் பகைஞனே, கர்த்தருடைய செம்மையான வழிகளை புரட்டுவதில் ஓய மாட்டாயோ? இதோ இப்பொழுதே கர்த்தருடைய கை உன்மேல் வந்திருக்கிறது. சில காலம் சூரியனை காணாமல் நீ குருடனாயிருப்பாய் என்றான். உடனே மந்தாரமும் இருளும் அவன் மேல் விழுந்தது. அவன் தடுமாறி கைலாகு கொடுக்கிறவர்களை தேடினான். அப்பொழுது அதிபதி சம்பவித்ததைக் கண்டு கர்த்தருடைய உபதேசத்தை குறித்து அதிசயப்பட்டு விசுவாசித்தான். இந்த பகுதியிலே நாம் பவுலின் மிஷனரி பயணம் என்கிற ஒரு இதிலே நாம் பார்க்கலாம். பவுலும் பர்னபாவும் இந்த மிஷனரி பயணத்திற்கு சென்றனர். இவர்களுடன் உதவிக்காரனாக இருக்க மார்க்கு என்ற யோவானும் உடன் சென்றான் என்று நாம் பார்க்கிறோம். அவர்கள் முதலாவதாக சீப்புரு தீவுக்கு செல்கின்றார்கள். இது பர்னபாவின் சொந்த ஊராகும். பர்னபாவும் தான் பெற்ற நற்செய்தியை தனது ஊர் மக்களும் அறிய விரும்பினான் என்று நாம் பார்க்கின்றோம். சீப்புரு தீவு ரோம மாகாணமாகும். இந்த இடம் செம்பு எடுக்கும் சுரங்கத்துக்கும் கப்பல் கட்டுவதற்கும் பெயர் போன ஒரு இடமாக கருதப்படுகிறது. செர்கியு பவுல் என்பவர் சீப்புரு தீவின் ஆளுநராக இருந்தார் என்று நாம் பார்க்கின்றோம். அந்த செர்கியு பவுல் தனக்கு குறி ஜாதகம் பார்த்து அவனுக்கு ஆலோசனை கூறி வழி நடத்த பர்யேசு என்னும் ஒரு மாய வித்தைக்காரனை அவன் கூட வைத்திருந்தான். இவ்வளவு பெரிய பதவியிலிருந்தும் அந்த மாய வித்தைக்காரனை உடன் வைத்திருந்தது நிச்சயமாகவே ஒரு பரிதாபமான ஒரு நிலையாக நாம் பார்க்கின்றோம். இன்று நாமும் கூட ஆண்டவரை நம்பாமல் இப்படிப்பட்ட மக்களை நம்பி, எளிதில் அந்த மக்களை நம்பி அவர்களை பின் செல்கின்றவர்களாக இருப்பது நமக்கும் அது பரிதாபமான ஒரு நிலையாகும். வசனம் 7 நாம் பார்க்கும் பொழுது செர்கியோ பவுல் ஆண்டவரை அறிய ஆசைப்பட்டு பவுலையும் பர்னபாவையும் அழைத்தது இந்த பர்யேசுக்கு விருப்பமில்லை என்று நாம் பார்க்கிறோம். அவன் எதிர்த்து நிற்கின்றான் பவுலுக்கும் பர்னபாவுக்கும். செர்கியோ ஆண்டவரை ஏற்றுக்கொண்டால் தனது பிழைப்பு போய்விடுமே என்று அந்த எலிமா என்பவன் தடுக்கின்றான் என்று நாம் பார்க்கிறோம். இன்றும் அநேகர் பிறர் இயேசுவை அறிய தடையாக உள்ளனர் என்று நாம் காண முடிகிறது. பொதுவாக யூதர்கள் என்று சொன்னால் அவர்களுக்கு இரண்டு பெயர் இருக்கும். ஒன்று யூத பெயர், மற்றது கிரேக்க பெயராக இருக்கும். 9ஆம் வசனத்திலே நாம் பார்க்கும் பொழுது சவுலின் பெயர் பவுலாகவும் மாறியது என்று நாம் காண முடிகிறது. இன்னுமாக நாம் பார்க்கும் பொழுது வசனம் 10 முதல் 11 பர்யேசுவுடன் பவுல் கடினமாக இடைப்பட்டான். அந்த இடத்திலே அவனை விட்டு வைக்கவில்லை, அவனை கடினமாக அவனோடு இடைப்பட்டான் என்று நாம் பார்க்கின்றோம். வசனம் 12 இதை கண்ட செர்கியு பவுல் ஆண்டவரை பற்றிய உபதேசத்தை கேட்டு விசுவாசித்து ஆண்டவரை ஏற்றுக்கொண்டான் என்று நாம் பார்க்கின்றோம். நாமும் கர்த்தருடைய வார்த்தையை உபதேசத்தை நாம் கேட்கின்றோம். ஆனால் ஆண்டவரை விசுவாசிக்கிறோமா, ஏற்றுக்கொண்டிருக்கிறோமா என்று நம்மை சிந்தித்து பார்க்க வேண்டும். ஜெபம் செய்வோம். அன்புள்ள ஆண்டவரே, உமது வார்த்தையை கேட்கும் நான் உம்மை விசுவாசிக்க உதவும் பிதாவே, ஆமேன்.